அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம நம்மளோட சேனலில் ஆண்டாளோட ஆடிப்பூர பிரம்மோத்சவ வைபவத்தை தினமும் சேவிச்சுட்டே இருக்கும். தினமும் ஒவ்வொரு திருநாள் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் வருடம் 365 நாள் கொண்டாட்டம் தான் இருந்தாலும் ஆடிப்பூர உற்சவம் ரொம்பவே சிறப்பு. நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சது தான். நேற்றைய திருநாள் ஐந்தாம் திருநாள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஐந்தாம் திருநாள் காலையில் வந்து மங்களாசாசனம் நடைபெறும். அரையர் சேவையெல்லாம் அவ்வளோ அதி அற்புதமாக இருக்கும். சேவிக்க சேவிக்க ஆனந்தமாக இருக்கும். அப்பா, அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவில் தாயார் பெருமாள்லாம் இருக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்.
அதற்கு முன்னதாக காலையில் வந்து மங்களாசாசனம் நடைபெறும்.
சரி, இந்த 5 கருட சேவை இரவு நடைபெறும்.
ஆமாங்க, பெரியாழ்வார் வந்து
தன்னோட பொண்ணுக்கு நடைபெறக்கூடிய வைபவங்கள் எல்லாத்துலேயும் பெரியாழ்வார் வந்து என்ன செய்வார், முதன்மையாக இருப்பார். அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். பெரிய பெருமாள் வரார், நல்லா சேவிச்சுக்கலாம். நமக்கு ஆண்டாள் நமக்கு கிடைப்பதற்கு காரணமாக இருந்த பெரிய தெய்வம் பெரிய பெருமாள் இவர் தான். நன்னா சேவிச்சுக்கோங்க. ஸ்ரீவியும் நானும் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜுக்காரங்க நம்மளுக்காக ரொம்ப அழகாக எடிட் பண்ணி கொடுத்தாங்க. எல்லோரும் சேவிக்கணுங்க. ரொம்ப அழகாக ஒரே நேரத்தில் 5 பெருமாள், பெரிய பெருமாள், சுந்தரராஜ பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள், திருத்தங்கலப்பன், ரங்கமன்னார் எல்லோரும் வரத்தையும் அப்படியே ஒரே நேரத்தில் எடிட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது, சேவிச்சுக்கலாம். சரி, இந்த மங்களாசாசனம்லாம் எதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூரில் இவ்வளவு சிறப்பாக நடைபெறுது, எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதலாக தாயார் வந்து எல்லா பெருமாள் மேலேயும் தாயாரும் பெரியாழ்வாரும் என்ன செஞ்சுருக்காங்கன்னா நிறைய பாடல் பாடியிருக்காங்க. தாயாருக்கும் பெரியாழ்வாரும் எப்பயுமே பெருமாளை பற்றியே தான் பேசிகிட்டே இருப்பாங்கன்னா, பெரியாழ்வார் நிறைய கண்ணன் கதைகள்லாம் சொன்னாராம். தாயாருக்கு அன்பு பக்தி அதிகமாக அதிகமாக தாயார் என்ன செஞ்சாலாம், நான் வந்து பெருமாளையே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒரு ஸ்டேஜில் சொன்னப்போ தான் பெரியாழ்வார் வந்து எல்லா பெருமாளை பற்றியும் சொல்லிகிட்டே வரார். அப்போ தாயார் வந்து ஒவ்வொரு எல்லா பெருமாளோட பெருமைகளை சொன்னாலும் தாயார் இறுதியாக என்ன சொல்கிறாளாம், அந்த எல்லா பெருமாளும் பள்ளி கொள்ளும் இடமாகிய அந்த ஸ்ரீரங்கத்து பெருமாள் மேலதான் தனக்கு பிரியம் அதிகமாக இருக்கிறதாக தாயார் சொல்கிறார். சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆடிப்பூர வைபவத்தின் பொழுது எதற்கு ஸ்பெஷலா இந்த 5 கருட சேவை, எதற்கு காலையில மங்களாசாசனம்லாம் நடைபெறும் அப்படின்னு பார்ப்போம்னு பார்த்துருந்தோம் இல்லையா? ஆமாங்க, இப்ப பார்ப்போம். திருத்தங்கலப்பன் வந்துட்டே இருக்கார், சேவிச்சுக்கலாம். srivilliputhur அருகில் அமைந்திருக்கக்கூடிய திவ்ய தேசம்தான் திருத்தங்கலப்பன் பெருமாள். ரொம்ப அழகான சேத்திரம், ரொம்ப அருமையான பெருமாள், சேவிச்சுக்கலாம். ஆண்டாள் எல்லா பெருமாள் மேலேயும் பாடல்கள் நிறைய பாடியிருக்கா. திருவேங்கடமுடையான் மேல அதிகமான பாடல்கள்லாம் திருவேங்கடமுடையான முன்னிறுத்தி தான் தாயார் பாடியிருக்கா. சரி, திருவேங்கடமுடையான் திருப்பதி பெருமாளுக்கு அப்படி என்ன சிறப்புனா, கலியில் நான் வெங்கடேசனாக இருக்கிறேன் பெருமாளை திருவாய் மலர்ந்து சொன்னதுனால திருவேங்கடமுடையான் சரணாகதி பெருமாளாக சொல்லப்படுகிறார். தாயாரோட குலதெய்வமாகிய அழகர், ஆமாங்க, அழகர் தான் வந்து தாய் மதுரையில் இருக்கார் இல்லையா, திருமாலிருஞ்சோலை அழகர். பெரியாழ்வாருக்கும் தாயாருக்கும் அவர் தான் குலதெய்வம். முதலாவதாக மங்களாசாசனம் காலையில் நடைபெறும் பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அந்த ஐந்தாம் நாள் திருநாளன்று முதலில் பெரிய பெருமாள் வருவார். அவர் தான் ஸ்தல பெருமாள். இதோ சேவிச்சுக்கலாம்.
நம்ம அனைவருக்கும் ஆண்டாள் கிடைப்பதற்கு காரணமாக இருந்த பெரிய பெருமாள். இந்த பெருமாளை பற்றி சொல்லிகிட்டே இருக்கணும்னா நிறைய சொல்லலாம். இந்த பெருமாள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மனிதர்களை தெய்வம் கொண்டாடுமா அப்படின்னு நம்ம எல்லாரும் கேட்குற கேள்விக்கு வந்து ஆதாரபூர்வமான பதிலாக இருக்கக்கூடியவர் இந்த பெரிய பெருமாள் தான். ஆமாங்க, பெரியாழ்வாரை இந்த மூ உலகமும் கொண்டாடும்படி செய்து ரசிச்சு ரசிச்சு பார்த்த பெருமாள் பெரிய பெருமாள். ஆமாங்க, சாதாரண விஷ்ணு சித்தரை பெரியாழ்வாராக ஆழ்வார் நிலைக்கு உயர்த்திய பெருமாள், கோதையை ஆண்டாள் கோதையை நமக்கு தந்த பெருமாள் பெரிய பெருமாள். பெரியாழ்வார் இதோ வந்துட்டே இருக்கார். ஆடிப்பூர கொட்டகைக்கு பெரியாழ்வார் எழுந்தருளக்கூடிய வைபவத்தை தான் பார்த்துட்டே இருக்கும். முதலாவதாக மங்களாசாசனம் யாருக்குன்னு சொல்லி பார்த்தோம், இந்த ஊரோட ஸ்தலாதிபதியான பெரிய பெருமாளுக்கு தான். எவ்வளோ அழகா அசைஞ்சு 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 நடந்து வரார் பாருங்க. இவர் பேர்ல என்ன மாதிரியான மங்களாசாசனங்கள், பெரியாழ்வார் திருமொழியில் இருக்கக்கூடிய அந்த பாடலை பாடிதான் மங்களாசாசனம் அப்படின்னா கௌரவிக்கிறார் பெரியாழ்வார். என்னது? பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல் திருப்பொழிந்த சேவடியன் சென்னியின் மேல் பொறித்தாய் மறுப்பொசித்தாய் மல்லடர்த்தாய் என்றென்றும் முன் வாசகமே உருப்பொழிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே. பருப்பதத்து கயல் பொறித்த பாண்டியர் குலபதி போல். பருப்பதத்து அப்படின்னா பருப்பதத்து கயல் பொறித்த, இந்த முதல் வரியில என்ன சொல்ல வர்றார்? இது வந்து சேர சோழ பாண்டியர்கள் அந்த காலத்துல ஆட்சி செய்யும் பொழுது பாண்டிய மன்னனுக்கு உட்பட்ட பகுதியாக தான் srivilliputhur இருந்திருக்கிறது. பாண்டிய மன்னன் என்ன செஞ்சாராம், படையெடுத்து இமயமலை வரை சென்று தனது கொடியை வந்து கயல் பொறித்த கொடியை, தனது கொடி மீன் கொடியை வந்து நிலைநாட்டினாராம். அதுபோல இன்றும் மகாலட்சுமி நித்திய வாசம் செய்யக்கூடிய எங்களது பெரிய பெருமாளே, உனது திருவடிதான் எங்களுக்கு கதி. எப்ப நீ என்ன செய்யணும், எங்களை காப்பாற்றணும். அது என்ன சொல்ல வரார், நீ வந்து உனது திருவடி எனது எங்கள் தலைமையில் நீ தான் எங்களை எப்பயுமே எனது உன் திருவடியிலேயே உன் திருவடியே கதி. மறுப்பொசித்தா எங்களுக்கு வேறு சந்தேகமே கிடையாது, உன் திருவடி மட்டும்தான் எங்களுக்கு கதின்னு எங்களுக்கு நன்னாவே தெரியும். மல்லடர்த்தாய் என்றென்றும் உன் வாசகமே. நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மற்றவற்றை எதையுமே நோக்கி எனது எங்களது எண்ணங்கள் செயல்கள்லாம் எதுவுமே ஒருபோதும் எங்களுக்கு இருக்காது. உன்னை பற்றி சொல்வது மட்டும்தான். ஒரு பொடிந்த நாவினேனை உனக்கு உரித்தாக்கினையே, உன்னை பத்தி சொல்றதுக்கு மட்டும்தான் எங்கள் நாக்குன்னு எது செய்த, உனக்கே எங்களை வந்து என்ன செஞ்சுக்க உரித்தாக்கியிருக்காய் அப்படின்னு சொல்லி அவ்வளவு அழகா என்ன செய்யறாங்க பெரியாழ்வார் பெரிய பெருமாளுக்கு கௌரவிக்கிறார். மங்களாசாசனம் அற்புதமான இது. அதாவது கைங்கரியம்னா எல்லாமே கைங்கரியம் தான். வாக்கினாலே சொல்றதும் கைங்கரியம் தான். பெருமாள் பேரை சொன்னால் கோவிந்தா கோத்தா கோபாலான்னு சொல்றதும் கைங்கரியம் தான். பெருமாள் வீதி வரும்பொழுது பெருமாள் அந்த ரோடெல்லாம் அழகாக பெருக்கி கோலம் போட்டு அதுவும் ஒரு வகையான கைங்கரியம் தான். எல்லாமே கைங்கரியம் தான். எங்களுக்கு வேற கதியெல்லாம் எங்களுக்கு எதுவுமே கிடையாது. வேற நினை. அடுத்ததாக திருவேங்கடமுடையானுக்கு மங்களாசாசனமாக்கப்படுறது. ஸ்ரீனிவாச பெருமாள் தான், திருப்பதி பெருமாள் தான் திருவேங்கடமுடையான். மங்களாசாசனம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படியே உங்களுக்கு வீடியோவாக எடிட் பண்ணி கொடுத்துருக்கேங்க. நீங்கள் அப்படியே இருக்கிற இடத்துலையே நம்ம சேவிச்சுட்டே இருக்கலாம். திருப்பதி பெருமாளுக்கு திருவேங்கடமுடையானுக்கு என்ன பாசுரம் சாதிக்கிறாங்க? நாச்சியார் திருமொழியில் இருக்கக்கூடிய பாசுரத்தை சொல்லி பெரியாழ்வார் என்ன செய்கிறார்? கௌரவிக்கிறார். சங்கமா கடல் கடைந்தான் தன்முகில் கால் வேங்கடத்து செங்கண்மால் சேவடி கீழ் அடிவீழ்ச்சி விண்ணப்பம் கொங்கை மேல் குங்குமத்தின் குழம்பு அழிய புகுந்து ஒரு நாள் தங்குமேல் என்னாவி தங்கும் என்றும் முறையீரே. செல்வங்கள் நிறைந்திருக்கக்கூடிய செல்வங்கள், வெற்றி, கடல் எல்லாத்தையும் வந்து சிறப்பிச்சு சொல்லக்கூடிய மலை மீது இருக்கக்கூடிய பெருமாளே, உனது என்றென்றுக்கும் எங்களுக்கு என்னது உன்னது திருவடிதான் கதியப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாங்க எங்களுக்கு தாயார் எத்தனை அழகா சொல்லியிருக்கா. ஒரே ஒரு நாள் மட்டும் எங்க இதயத்துல வந்து நீ வாசம் பண்ண போதும், ஒரு நாள் மட்டும் பெருமாள் வந்துட்டா போதுமே, நம்ம இதயமே என்ன செஞ்சோம் சுத்தமாயிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்வோம், பெருமாளை நம்மளை விட மாட்டோம், பெருமாளை நம்மளை விட்டு போக மாட்டார் இல்லையா? அதை சொல்லும் விதமாக இந்த பாடல். இந்த பாடலை சொல்லி திருவேங்கடமுடையானுக்கு மங்களாசாசனம் பண்ணுகிறார் பெரியாழ்வார். மங்களாசாசனமானது அத்தனை அழகா இருக்கும். அவ்வளோ அழகா தன்னோட பொண்ணோட ஆடிப்பூர வைபவத்திற்கு எழுந்தருளி இருக்கக்கூடிய திருவேங்கடமுடையான பெரியாழ்வார் இந்த பாடலை பாடி கௌரவிக்கிறார். அடுத்ததாக மூன்றாவதாக பெரியாழ்வாருக்கும் ஆண்டாளுக்கும் குலதெய்வமான அழகர். அழகருக்கு எந்த பாடலை பாடுறாங்க? மங்களாசாசனம். இதோ அழகருக்காக பாடப்பட்ட பாடல். சிந்துரச் செம்படை போல் திருமால் இருஞ்சோலை எங்கும் இந்திர கோபங்களே எழுந்தும் பரந்திட்டனவாள் மந்தரம் நாட்டி அன்று மதுரக் கொழுஞ்சாறு கொண்ட சுந்தர தோளுடையான் சுரலையினின்று உய்துங்கோலே. எவ்வளவு அழகா சொல்லியிருக்கா. சிந்துர செம்பொடி போல், அதாவது அழகர் மலை இருக்கு இல்லையா, திருமாலிருஞ்சோலை மலை முழுவதும் ஒரு அழகா சிவப்பா அப்பி இருக்கிற மாதிரி இருக்கான். என்னது அந்த இந்திர கோபம்னு ஒரு பூச்சி இருக்குமா, அந்த பூச்சி வந்து ரொம்ப சிகப்பு கலர்ல இருக்குமா. அந்த பூச்சி மலை மேல் இருக்கக்கூடிய அந்த மரங்கள் பூக்களோட எல்லா வண்ணத்தையும் மறைச்சி இது என்ன செய்யும், அந்த பூச்சி எங்கும் நிறைஞ்சிருக்கிறதுனால அப்படியே அந்த மலையே அப்படியே குங்குமம் அப்பிட்ட மாதிரி இருக்கான் அந்த மலை. அப்பேற்பட்ட மலையில் எழுந்தருளக்கூடிய பெருமாளே மந்திரம் நாட்டி அன்று. தாயார் வந்து ஒவ்வொரு தடவையும் இங்க என்ன செய்யறா, சிறப்பித்து சொல்றா, அவ்வளோ அழகா சொல்றா. கூர்மாவதாரத்தை தான் ரொம்ப சிறப்பா சொல்றா. கூர்மாவதாரத்துல பெருமாள் வந்து எல்லாருக்குமே தெரியும். பெருமாளை வந்து மத்தா வச்சுட்டு மலையா வச்சுட்டு என்ன செய்யறாங்க, கடையறாங்க இல்லையா, வாசிங்கிற பாம்பை வச்சு கடையறாங்க. அப்படி கடையிறப்ப என்னென்னலாம் கிடைக்கிறது, நிறைய செல்வங்கள் கிடைக்கிறது. அது எல்லாத்தையும் என்ன செய்யற, எல்லாருக்கும் கொடுத்துட்டானா நீர் எங்களை என்ன செய்யணும்ப்பா, எப்பயும் காப்பாற்றணும்.
நாங்கள் சுழலையினின்று உய்த்துங் கோலோ. அதாவது நாங்கள் எப்பொழுதும் என்ன செய்வோம், மலை அடிவாரத்திலேயே இருந்துட்டு நாங்கள் என்ன செய்யணும், ஒன்று நாங்கள் ஸ்துதி பண்ணிகிட்டே இருக்கணும் பெருமாளையே அப்படின்னு சொல்லும் விதமாக அமைந்த பாடலை பாடி அழகருக்கு சிறப்பு மரியாதைகள்லாம் பண்ணுறாங்க. மங்களாசாசனம் நடைபெறுகிறது. அத்தனை அழகாக பெரியாழ்வார் பண்ணுறார். அடுத்ததாக யார் வராங்கன்னா ஆண்டாளும் ரெங்கமன்னாரும் சேர்த்தியில வருவாங்க. ஆமாங்க, இங்கே ரங்கநாதருக்கு தனியாகலாம் வந்து மங்களாசாசனம் கிடையாது. ஆண்டாளோட வரும்பொழுதே சேர்ந்து மங்களாசாசனம் நடைபெறும். ஆண்டாளுக்கும் ரெங்கமன்னாருக்கும் சேர்ந்த மாதிரியே தான் மங்களாசாசனம் நடைபெறும். என்ன பாட்டு அவங்களுக்கு அவ்வளவு அழகா ஆழ்வார் பாடிய ஆழ்வார் அழகா பாடியிருக்கார். ஆண்டாள் சொன்னா இல்லையா, சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவிற்று உன் பொற்றா மறையடியே போற்றும் பொருள்கையால் பெற்றும் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றவேல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். இந்த பாட்டு சரணாகதியை அடையாளமாக சொல்லக்கூடிய பாட்டு. அதாவது திருப்பாவை 30 எனக்கு தெரியாட்டி குறைஞ்சபட்சம் ஒரு 5 திருப்பாவையாவது படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரீவியஸ் வீடியோலலாம் பார்த்தோம். எனக்கு திருப்பாவை அந்த 5மே சொல்ல முடியாட்டினாலும் இந்த சரணாகதி தத்துவத்தை உணர்த்தக்கூடிய இந்த ஒரு பாடலை பாடினாலே போதுமா. அதாவது எங்களை என்ன செய்யற, நீதான் எங்களை காப்பாற்றணும், நீதான் சரணாகதின்னு சொல்லக்கூடிய பாடல் இன்றும் திருப்பதியில் தினமும் காலையில் தாயாரோட 30 திருப்பாவையும் தான் பெருமாளோட திருப்பள்ளி எழுச்சியின் பொழுது பாடப்படுகிறது. முக்கியமாக இந்த சிற்றஞ்சிறுகாலைங்கிற பாசனம் வந்து சரணாகதி தத்துவம் நிறைந்த பாசனம். இதனை சொல்லி தான் பெரியாழ்வார் ஆண்டாளையும் ரங்கமன்னாரையும் கௌரவிக்கிறார். அடுத்ததாக திருத்தங்கலப்பன், srivilliputhur அருகில் இருக்கக்கூடிய மற்றும் ஒரு திவ்ய தேசம் திருத்தங்கலப்பன். திருத்தங்கலப்பனுக்கு பேரானை குறுங்குடி எம்பெருமானை திருத்தண்கால் ஊரானை கரம்பனோர் உத்தமனை முத்திலங்குகாரார் தின்கடலேலும் மழையேல் இவ்வுலகேலும் உண்டு ஆறாதென்றிருந்தானை கண்டது தென்னரங்கத்தே அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் என்ன செய்கிறார், அவ்வளோ அழகா திருத்தங்கலப்பனுக்கு மரியாதை பண்றார். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். திருத்தங்கலப்பன் வந்து வெளியூர்லேருந்து வரக்கூடிய பெருமாள்ங்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப மெதுவாக தான் வந்து பந்தலுக்கே வருவார். ஏன்னா என்ன காரணம்னா அவர் வந்து நிறைய கிராமங்களை எல்லாம் தாண்டி வரணும். திருத்தங்கலப்பன் ரொம்ப விசேஷமாக இருக்கும், அவ்வளோ அழகாக வருவார். அவருக்கு இந்த பாடலை பாடி என்ன செய்கிறாங்க பெரியாழ்வார், மங்களாசாசனம் நடைபெறுகிறது. ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வைபவங்களை சேவிக்க சேவிக்க நம்மளுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும்.
எல்லாமே சரணாகதி தான். எல்லாமே பெருமாள்கிட்ட என்ன கேட்குறாங்க? ஆழ்வாரும் ஆண்டாளும் மாறி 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 எங்களை நீர் காப்பாற்றணும். அவங்களுக்கு தெரியாதா? தாயார் சாட்சாத் அந்த மகாலட்சுமி பூமி தேவியோட வம்சம் அவளுக்கு தெரியாதா? அவளுக்கு தெரியாதா பெருமாள் தான் எல்லாங்கிறது? அவ தான் நம்மளையே காப்பாத்துறா. ஆனாலும் அவ நம்மளுக்காக தான் என்ன செய்யறா? ஆழ்வாரும் அவளும் மாறி மாறி பாடுறாங்க. எப்படி பெருமாளை இப்படியெல்லாம் அடைங்கோ, பெருமாளை வந்து இப்படியெல்லாம் சுதி பண்ணுங்க, பெருமாளை எளிதாக பெருமாளை அடைந்தரலான்னு நமக்கு காட்டுவதற்காகத்தான் இத்தனை பாசுரங்கள். அப்பா எதுவுமே எனக்கு முடியலப்பா, எந்த பாசுரமும் என்னால் சொல்ல முடியல அப்படின்னாலும் தினமும் காலையில் கோவிந்தா கோதான்னு சொல்லிடணுமா. ஒரு முறை கோவிந்தான்னு சொன்னாலே போதுமா, அதுலேயே நீங்கள் கோத்தாவும் வந்துடும். கோவிந்தா அப்படின்னு சொல்கிறப்பயே அதுலேயே என்ன வந்துடும்? கோதா அப்படிங்கிறதும் வந்துடுது இல்லையா? அதனால சொன்னாலே போதும். பெருமாள் நாமாவை மட்டுமாவது நம்ம என்ன செய்யணும்? சொல்லிக்கொண்டே இருக்கணும். அத்தனை அழகாக அந்த ஆடிப்பூர பந்தலில் நடைபெறக்கூடிய மங்களாசாசன வைபவத்தெல்லாம் சேவிச்சுட்டே இருக்கும். ரொம்ப அழகாக இருக்குது. கூடியிருந்து குளிர்ந்தேலோரம்பாவாயின்னு சொன்ன மாதிரி எல்லாரும் அனுபவித்து சேவிப்போம். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்கோ. அது மட்டும் இல்லை, தாயார் காட்டின பாதை தான் இருக்குமிடமே இங்கிருந்தே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருந்துட்டு இருக்கோம். நேற்றைய தினம் 5ஆம் திருநாள்லாம் ஆச்சு இல்லையா? அதெல்லாம் அந்த வீடியோஸில் பார்த்துட்டே இருக்கோம். நம்ம இங்கிருந்தே சேவிச்சுக்கலாம். நம்மளுக்கு ஸ்ரீ பெரிய பெருமாள், சுந்தரராஜ பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள், திருத்தங்கல் அப்பன், எல்லா பெருமாளோட அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ரெங்கமன்னாரது அருள் பரிபூர்ணமாக நம்ம எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்யலாம்? பிரார்த்தனை பண்ணிகிட்டே நம்ம சேவிச்சுட்டே இருக்கலாம். பாசுரங்கள் சொல்லும் பொழுது ஏதாவது சொல் பிழைகள் கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஏற்பட்டிருந்தால் அடியேனை மன்னித்து பொறுத்து கொள்ளவும். அடுத்ததாக இரவு நடைபெற்ற 5 கருட சேவை சேவைக்கலாம் வாங்க. கருட வாகனத்தில் சேவை சாதிப்பாங்க. அவ்வளவு அழகாக இருக்கும் அந்த 5 கருட சேவை பார்ப்பதற்கே. பெரிய பெருமாள், பெரியாழ்வார், சுந்தரராஜ பெருமாள், சீனிவாச பெருமாள், திருத்தங்கலப்பர், ஸ்ரீரங்கத்து ரங்கநாதர், ரங்கராஜன் அவ்வளோ அழகாக ஜம்முன்னு கருட வாகனத்து மேலே வருவார். ஆண்டாளும் பெரியாழ்வாரும் அவ்வளோ அழகாக ரசிச்சுட்டே இருப்பாங்க. 5 பெருமாளும் பெரிய திருவடி மேல் அமர்ந்து வரக்கூடிய காட்சியை நம்ம கூட சேர்ந்து ஆண்டாளும் பெரியாழ்வாருமே சேர்ந்து கொண்டாடக்கூடிய வைபவம் தான் இந்த 5 கருட சேவை. ஆமாங்க, இந்த 5 கருட சேவையின் பொழுது பெரியாழ்வாரும் ஆண்டாளும் கூட்டத்தோடு கூட்டமாக அவள் என்ன செய்கிறா, நின்றுட்டே 5 பெருமாளையும் வரவேற்கிறா. அவ்வளவு அழகா இருக்கும். ஜனங்கள் எல்லாரும் நிறைய இருப்பாங்க. அப்பா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அன்றைய தினம் அவ்வளவு கூட்டமாக இருக்கும். சுத்தமாக இடமே இருக்கும், நிற்கிறதுக்கு கூட இடம் கிடைக்காது, அந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கும். மக்கள் வெள்ளத்தில் நீந்தி தான் வருவாங்க. ரொம்பவே அழகாக இந்த 5 கருட சேவையின் அப்பொழுது பெருமாள்லாம் வந்து கோவிலை விட்டு புறப்பாடாகி வெளியே வரதா ரொம்ப அழகாக ஸ்ரீவி வேர்ல்டு இன்ஸ்டா பேஜ் அவ்வளோ அழகாக எடிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, சேவிச்சுட்டே இருக்கும். எல்லோருக்கும் எல்லா அருளும் பெருமாளோட அருளும் கிடைக்கணும்னு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பெருமாள் எல்லாம் மாட வீதி ரத வீதி வழியாக என்ன செய்வாங்க, வீதி உலா வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஆடிப்பூர கொட்டைக்கு எழுந்தருள்வாங்க. 5 பெருமாளும் ஒன்று போல இருப்பாங்க. ஆண்டாளும் பெரியாழ்வாரும் மறுபடியும் ஒரு முறை 5 பெருமாளுக்கும் மங்களாசாசனம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. காலம்புரை பார்த்தோம் இல்லையா, அது எல்லாருமே தனித்தனியாக எல்லா பெருமாளுக்கும் தனித்தனியாக பண்ணுவாங்க காலம்புரை மங்களாசாசனம் பெரியாழ்வார். இரவு வந்து வீதி உலாலாம் வந்ததுக்கு அப்புறமா ஆடிப்பூர கொட்டைக்கு முன்னாடி 5 பெருமாள்களும் ஒன்று போல இருப்பாங்க. ஆண்டாளும் பெரியாழ்வாரும் அத்தனை அழகாக மங்களாசாசனம் பண்ணக்கூடிய அத்தனை அற்புதமான நிகழ்வை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சேவிச்சுக்கலாம். ஐந்து கருட சேவை பற்றி எங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னதுமே குருநாதரின் குருவான பால வால்மீகி அத்தாண்டு சுவாமி அத்தனை அழகாக நம்மளுக்கு சொன்னார். அதில் எனக்கு புரிஞ்சுண்ட சிலவற்றை தான் உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். நிறைய சொன்னார் அப்பா, அவ்வளவு சொன்னார். கடல் மாதிரி சொன்னதில் எனக்கு ரொம்ப சொற்பமாக எனக்கு அறிவு கெட்டினதை மட்டும்தான் நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். குருநாதர் ஸ்ரீதேவி அக்கா சொல்லுவாங்க, அப்பா குரு சொல்றதுக்கெல்லாம் நிறைய அர்த்தங்கள் இருக்கும்பா, காரணம் இருக்கும், நம்ம ஆனால் நம்ம அறிவு கெட்டின அளவுக்கு தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம்பாங்க. அப்படி நான் புரிஞ்சுன்றதை மட்டும்தான் சிற்சிலவற்றை தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நாளைய தினம் நாம் அவசியம் அனுபவிப்போம். 6ஆம் திருநாள் தாயார் அழகா ஜம்முன்னு நாடசாலத்திலிருந்து புறப்பாடாகி வருவாங்க. கனகதண்டியல்ல தாயார் வருவாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். பெருமாள் யானை வாகனத்தில் வருவார். அவசியம் சேவிப்போம். இன்றைய தினம் ஐந்து கருட சேவை மனதார நல்லா இருக்கிற இடத்துலயே நம்ம என்ன செஞ்சோம், ஜம்முன்னு சேவிச்சுட்டோம். எல்லோருக்கும் எல்லா வளங்களும் நலன்களும் ஸ்ரீ பெரிய பெருமாளும் ஸ்ரீ ஆண்டாளும் ஸ்ரீ ரங்கமன்னாரும் குறையொன்றும் இல்லாத கோவிந்தனும் அருளனும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். கூடியிருந்து குளிர்ந்து எல்லோரும் பாபா எல்லோருக்கும் அனுப்புங்க. எல்லோருக்கும் பெருமாளது அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். அனைவருக்கும் நன்றி. ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.